இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரே ஒரு பாத்ரூம் வரும். அதுவும் இந்தியன் டாய்லெட்டு. வாடகை வந்து ஆறாயிரத்தி ஐநூறு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு புது வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு, முதல் மாடியில் இருக்குது. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி, மாத்துப்பட்டினத்துக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸு அஞ்சு மாதம். முதல் மாடி வீடு. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை.